நம்ம இந்த சீரீஸ்ல ஜோதிடத்தில் என் கணிதம் Astro Numerology என்ற தலைப்புல சில டிப்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து கார் வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அந்த கார் வாங்கும்போது அந்த கார் கம்பெனி ஒரு பர்டிகுலர் பிராண்ட் நேமை வச்சிருக்கோம். அந்த பர்டிகுலர் பிராண்ட் நேம் எந்த கிரகத்தை குறிக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு கார் வாங்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், அது நட்சத்திரமாகவும் பாவிக்கலாம், கிரகமாகவும் பாவிக்க முடியும். இப்போ மாருதி கார் யாருக்கு சூட்டபிளா இருக்கும்னா, மாருதி கார் பார்த்தீங்கன்னா மாருதினாலே செவ்வாய். ஏன்னா மாருதினா அனுமனை குறிக்கும். அப்ப செவ்வாய் வந்து யாருடைய ஜாதகத்துல பலமா இருக்கோ அவங்க மாருதி கார் வாங்கலாம். மாருதி அப்படின்னா மூல நட்சத்திரத்தை குறிக்கக்கூடியது. ஏன்னா அனுமன் பிறந்தது மூல நட்சத்திரம். ஸோ மூல நட்சத்திரம் யாருக்கெல்லாம் யோகமா வருதோ அவங்க மாருதி கார் யூஸ் பண்ணலாம். இப்போ குறிப்பா ஆயிலி நட்சத்திரக்காரங்களுக்கு மூலம் பகையா வரும். அப்போ அவங்க மாருதி பிராண்ட் கார் யூஸ் பண்ணும்போது லைஃப்ல நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க. செவ்வாய் வந்து 6, 8, 12 போய் மறைஞ்சு மோசமா பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அவங்க மாருதி பிராண்ட் வாங்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான அமைப்புகளை நம்ம ஜாதக ரீதியாக இதை பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்க ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கான வகுப்பை நான் கிளாஸ்ல வந்து எடுக்க போறேன். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 31/12/2023 இந்த ஆண்டின் இறுதி நாள் இந்த வகுப்பு நடக்க போகுது. இதுல விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்புல ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய 100 நபர்களுக்கு மட்டும் தான் அனுமதி. பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.